ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இருபத்தி ஒன்று. சதி தேவியுடன் இனி உறவு தகாது என்ற சிவபெருமானின் முடிவு. அப்பொழுது சிவபெருமான் ஸ்ரீ ராம பிரபுவின் திருவடிகளை நினைத்து வணங்கினார். ராமனை நினைத்ததுமே சிவபெருமானுக்குத் தோன்றிவிட்டது, சதிதேவியின் இந்த உடலுடன் இனி உறவு கணவன் மனைவி என்ற முறையில் கிடையாது. சிவபெருமான் தன் இதயத்தில் இப்படி சங்கல்பம் எடுத்துக்கொண்டார். ஸ்திர புத்தியுடைய பரமேஸ்வரன் இப்படி ஆராய்ந்து ஸ்ரீராமனை தியானித்துக் கொண்டே தன் இருப்பிடமாகிய கைலாயம் சென்றார். போகும் பொழுது இனிய வான்குரல் கேட்டது. மகேஷா, தங்களுக்கு வெற்றி. உமது பக்தியை திடப்படுத்திவிட்டீர். தங்களைத் தவிர வேறு யார் இவ்விதம் சபதம் வைக்க முடியும்? தாங்கள் ஸ்ரீ ராம பக்தன், திறன் படைத்தவர், பகவான். இந்த வான்குரலை கேட்டு சதி தேவியின் மனதில் கவலை வந்துவிட்டது. கூச்சப்பட்டு கொண்டே சிவபெருமானை கேட்டாள். கிருபாலுவே, கூறுங்கள், தாங்கள் என்ன சபதம் வைத்து விட்டீர்கள்? பிரபுவே, சத்தியத்தின் உறைவிடமான தாங்கள் தீன தயாலு ஆயிற்றே. இப்படி பலவிதம் சதிதேவி கேட்டாலும் முப்புரம் எரித்த பரமசிவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. சதிதேவி மனதால் அனுமானித்தாள், எல்லாம் அறிகின்ற பரமேஸ்வரன் எல்லாவற்றையும் அறிந்துவிட்டார். நான் சிவபெருமானிடம் கபடமாக நடந்து கொண்டு விட்டேன். ஸ்ரீராமனிடமும் கூட. பெண் இயல்பினால் ஜடமாகவும் அறிவிலியாகவும் ஆகிவிட்டேன். அன்பின் அழகான முறை பாருங்கள். நீர் கூட பாலுடன் சேர்ந்தால் பால் போலே ஆகிவிடுகிறது. ஆனால் கபடம் என்ற துவர்ப்பு சேர்ந்துவிட்டால் தண்ணீர் பிரிந்து விடுகிறது, பால் வீணாகிறது, ருச்சியும் அன்பும் போய்விடுகிறது. தன்னுடைய செயலை நினைத்து சதி தேவியின் உள்ளத்தில் விவரிக்க முடியாத அளவு கவலை வந்துவிட்டது. அவளுக்குத் தெரிந்துவிட்டது, சிவபெருமான் ஆழம் காண முடியாத கருணைக் கடல். அதனால் வெளிப்படையாக என் தவற்றை சுட்டிக் காட்டவில்லை. சிவபெருமானின் பிணக்கை அறிந்து கொண்ட சதி தேவி, சுவாமி என்னை கைவிட்டு விட்டார் என்று புரிந்து கொண்டாள். உள்ளம் கலங்கினாள். தன்னுடைய தவற்றை அறிந்து கொண்டாள். அவளுக்கு பேச முடியவில்லை. அவளுடைய ஹிருதயம் உள்ளுக்குள்ளேயே கொதிப்பானை போல் மிகவும் குமைந்தது.
ரிஷபக் கொடியோனான பகவான் சதி கவலைப்படுவதை அறிந்து இனிய கதைகள் கூறினார். இவ்விதம் போகும் வழியில் பல கடந்த நிகழ்ச்சிகளை கூறிக்கொண்டே விஸ்வநாதர் கைலாசம் அடைந்தார். பிறகு அங்கு தன் சபதத்தை நினைவில் கொண்டு ஆலமரத்தடியில் பத்மாசனம் போட்டு அமர்ந்துவிட்டார். தன்னுடைய இயல்பான நிலைக்கு, சச்சித் ஆனந்த பரமாத்ம நிலைக்கு தக்ஷிணாமூர்த்தி போல் சங்கரர் வந்துவிட்டார். அவருக்கு இடையறாத கரை காணாத சமாதி நிலைத்துவிட்டது. அப்பொழுது சதி தேவி கைலாசத்தில் இருந்தாள். அவள் மனதில் ஒரே துயரம். இந்த ரகசியம் சிறிதும் எவருக்கும் தெரியாது. அவர்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒரு யுகமாகக் கழிந்தது. சதியின் மனதில் தினந்தோறும் புதிது புதிதான கவலைகள் பெரிதாக அழுத்தின. இந்த துயரக் கடலை எப்பொழுது தாண்டுவேன்? நான் ரகுநாதனை அவமானப்படுத்தினேனே! கணவரின் சொற்களை பொய்யென நினைத்தேனே! அதன் பயனை விதி எனக்கு அளித்துவிட்டது. அது செய்தது சரிதான். ஆயினும் ஹே விதியே! சங்கரர் என்னை புறக்கணித்த பிறகு என்னை உயிரோடு வைத்திருக்கிறாயே! நீ செய்வது சரியல்ல. சதி தேவியின் உள்ளத்து வேதனை சொல்லி மாளாது. மதிநலம் படைத்த சதிதேவி மனதில் ராமனை தியானித்தாள். பிரபுவே, நீங்கள் தீன தயாளு என்று கொண்டாடப்படுகிறீர்களே! துயர் தீர்ப்பவர் என்று வேதங்கள் உங்களுடைய புகழ் பாடுகின்றனவே! நான் கைகூப்பி வேண்டுகிறேன். இந்த உடல் விரைவில் என்னை விட்டுவிடட்டும். எனக்கு சிவபெருமானின் திருவடிகளில் பக்தி என்ற விரதம் மனோ வாக்கியங்களினால் சத்தியமே. எல்லாவற்றையும் காண்கின்ற ஹே பிரபோ, கேளுங்கள். எனக்கு மரணம் வரட்டும். கணவர் புறக்கணித்து விட்டாரே, பொறுக்க முடியாத இந்த விபத்து தீரட்டும். அதற்கு விரைவில் உபாயம் செய்யுங்கள் என்று பகவான் ஸ்ரீராமனை மனதார வேண்டினாள் சதிதேவி.